ஒரு ஊரில் வீட்டுக்காரி ஒரு நரி வளர்த்துனாளாம். நரி வளர்த்தோம். அந்த நரி வந்து அன்னாடம் சாப்பிட்டுட்டு இருக்குங்காட்டி ஒரு நாள் கோபம் வந்து நரி என்னன்ட்டாளாமா, வெட்டியாக சாப்பிட்டுட்டு இருக்கிறியே, பணத்துக்கு எங்கே வரோன்னு சொல்லிட்டாள். அப்போ அந்த நரி வந்து காடு காடாக முட்டிக்கிட்டு வரோம், எங்காட்டுக்குள்ளே வராத உங்காட்டுக்குள்ளே வராதுன்னு எல்லாம் முடுக்கி அடிக்கிறாங்க. ஒரு ஐயன், வயசான ஐயன் தண்ணி இறைச்சிட்டு இருந்துதாம். தண்ணி இறைச்சிட்டு இருக்குங்காட்டி, ஐயா ஐயா நீங்கள் பசியோடு வந்து தண்ணி இறைக்காதீங்க, நான் இறைக்கிறேன், நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லிச்சாம். அப்போ அந்த ஐயன் வந்து சரின்னு பரின்னு தண்ணியை மாட்டையில் விட்டு போய் சாப்பிட போயிட்டாராம். அப்போ தடா விடான்னு இந்த நரி என்ன பண்ணிச்சாம், கவத்தை சுற்றி தோளில் போட்டுக்கிட்டு காட்டு வழியாக வந்துருச்சாம். காட்டு வழியாக வரும்போது ஒரு கிழவி சீலை தைச்சிக்கிட்டு இருந்தாளாம். சீலை தைச்சிட்டு இருக்குங்காட்டி, பாட்டி பாட்டி நீ சீலை தைச்சிட்டு இருக்கிறியே, கொண்டா நான் செத்த தைச்சி கொடுக்குறோன்னு வாங்கினாளாம் ஊசியுமே நூலையுமே. அப்போ இந்த நரி அவ விட்டு போட்டு கம்முன்னு போயிட்டாளாம். நூலையுமே ஊசியும் கொண்டுக்கிட்டு முட்டிக்கிட்டு ஒடியாந்துருச்சாம். அப்புறம் ஒரு இடத்துல வரோம், அந்த கிழவி ஒரு இன்னொரு கிழவி இருந்துக்கிட்டு வயசானவங்க நெல் குத்திக்கிட்டு இருந்தாளாம். நெல் குத்திக்கிட்டு இருக்குங்காட்டி, ஆயா ஆயா இத்தனை கஷ்டமாக நெல் குத்துறியே, நான் குத்தி தாரேன் அப்படின்னு கேட்குவான். அந்த கிழவி சரின்னு கொடுத்துட்டா உலக்கைய. இந்த நரி என்ன பண்ணிச்சாம், அந்த உலக்கையை தூக்கிட்டு ஒடியாந்துருச்சாம். அப்போ ஒடியாரும் போதில் அடுத்து வரும்போது இந்த ஒரு ஆயா வந்து பணம் எண்ணிக்கிட்டு இருந்ததாம் வீட்டில். அந்த பணத்தை வந்து, ஆத்தா ஆத்தா நீ இத்தனை பணத்தை எண்ணுறியே, நான் எண்ணித்தாரேன் என்னார் எண்ணுவான்னு கேட்டுதாம். அப்போ கேட்கும்போதில் அந்த கிழவி நாமாண்ட நானே எண்ணிக்கிறேன்னு சொல்கிறான். இல்லை ஆயா நான் சீக்கிரமாக எண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும். அந்த ஆயா வந்து நான் பணமெல்லாம் எண்ணுறதுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்லும் போதில் வந்து நீ கொடுக்கலின்ட்டாக்கா உனக்கு ஊசி இருக்குது கண்ணை குத்திடுவேன், கவர் இருக்குது கட்டி போட்டுருவேன், உலக்கி இருக்குது ஓங்கி அடிச்சிடுவேன், என்னை என்ன சொல்லி விடலின்னா இந்த நரி கேட்டுதாம். சரின்னு என்ன சொல்லி விட்டுட்டாளாம். உடங்காட்டி அந்த பணத்தையெல்லாம் சுருட்டிக்கிட்டு இந்த நரி காட்டு வழியாக வீட்டுக்கே ஒடியாந்துருச்சாம். ஒடியாந்து வீட்டுக்காரி வாரக்கெல்லாம் போய் நடு வீட்டில் போய் பணத்தை போட்டு வச்சிருச்சாம். அப்போ அந்த வீட்டுக்காரி வந்து பார்த்து, ஐயோ இத்தனை பணம் கொண்டாந்துட்டியே, நான் உன்னை கோபமாக பேசிட்டும் சொன்னாளாம். அப்போ பக்கத்து வீட்டுக்காரி இருந்துக்கிட்டு, அந்த நரி போய் பணத்தை கொண்டுக்கிட்டு வந்துருச்சே, நீ போய் தின்னு போட்டு தின்னு போட்டு சும்மா தானே கிடக்குற போன்னு சீவக்கோட்டையை எடுத்து அடித்து போட்டாளாம். அந்த நாய் கோபம் வந்து காடு காடாக போய் சுற்றிக்கிட்டு 2 நாள் கிருமிச்சு வந்துதாம். வந்து நடு வீட்டு நேரு வந்து வாந்தி வண்டி வச்சிருச்சாம். வாந்தி வந்த பிற்பாடு மனுஷமும் கோபம் வந்து நாயை அடித்து முடுக்கிட்டா. பணத்துக்கோசரம் பேராசைப்படக்கூடாது.